வணக்கம். தங்கம் ஆறா ஓடிட்டு இருக்கா, என்னப்பா சொல்ற அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒட்டுமொத்தமாவே தங்கம் ஆறா ஓடுது அப்படிங்கிற கதையெல்லாம் நம்ம ஏதாவது படத்துல வேணா கிரியேட் பண்ணி வைக்கலாம். ஆனா நிச்சயத்துல ஒட்டுமொத்தமா தங்கம் ஆறா ஓடுறது கிடையாது. அந்த ஆற்று மணல்ல தங்கங்கள் இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜார்க்கண்ட் மாநிலத்துல ராஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துலதான் இந்த ஆறு தோன்றுது. இந்த ஆறோட பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா subarnarekha. இது வந்து ஒடிசா, மேற்கு வங்காளம் இந்த பகுதிகளெல்லாம் வந்து பரவி போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 474 கிலோமீட்டர் இதோட நீளம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆற்று படுக்கையில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன பண்றாங்க, டெய்லியும் போய் ஆற்று மணலை எடுத்துட்டு வந்து அதை சலிச்சு சலிச்சு ஒரு இடத்துல போட்டுட்டு இருக்காங்க. அதுல இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்க துகள்கள்லாம் வெளியே எடுக்கிறாங்க. அதை எடுத்து அதை உருக்கி அதை தங்கமா மாத்தி ஆபரணங்களா பண்றாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, எடுத்துட்டு போய் வெளியே விற்கிறாங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்ட அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, சும்மா இருப்பாங்களா? அவங்க வந்துட்டாங்க இடையில, என்னங்க நீங்க எல்லாருமே சேர்ந்து இந்த தங்கத்தை எடுத்து என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், இல்லையே நாங்களே யாரும் எடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி அந்த மக்கள் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு உத்தரவு போடுறாங்க, இனிமேல் இந்த தங்கத்தை இங்கிருந்து யாரும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு போடுறாங்க. ஆனா அந்த மக்கள் அதை கடைபிடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலர் மட்டும்தான் கடைபிடிக்கிறாங்க. சாதாரண மணல், ஆற்று மணலவே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாலே கேட்காம என்ன பண்றாங்க, ஒட்டுமொத்த மணலையும் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. மணல் மாஃபியா. அதாவது வீடு கட்ட தேவைக்கூடிய ஆற்று மணலவே அந்த அள்ளு அள்ளுனா ஆத்து மணல தங்க இருக்குன்னு தெரிஞ்சா எவனாவது விடுவானா? அரசாங்கம் சொல்லிருச்சேன்னு யாராவது கேட்பாங்களா? யாருமே கேட்கறது கிடையாது. மக்கள் என்ன பண்றாங்க, தொடர்ந்து வந்து தங்கத்தை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. சலிச்சு சலிச்சு எடுத்து உபயோகப்படுத்திட்டு இருக்குது அந்த மாநிலத்தில் நடந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சமயத்துல இந்த தங்கம் ஆத்துல மணல்ல கிடக்குது அப்படின்னா, இந்த ஆற்றை ஃபுல்லா நீங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு வாங்க, ஏதாவது இடத்துல தங்க சுரங்கம் இருந்துச்சு அப்படின்னு வச்சுங்களேன், அந்த தங்க சுரங்கத்தை நம்ம போய் தோண்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான அதிகாரிகளாக வந்து பல்வேறு விதமான ஆய்வுகள்லாம் நடத்துறாங்க. அப்படி ஆய்வுகள் நடத்தி தொடர்ந்து பயணிச்சு போய்கிட்டே இருக்காங்க. அப்படி போனாலும் தங்க சுரங்கம் இருப்பதற்கான எந்த ஒரு இதையுமே காணும். அப்புறம் எப்படி இந்த ஆத்து மணல்ல தங்கமா இருக்கு அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி தான் தொடர்ந்து ஆராய்ச்சியாளர் நடத்திட்டே இருக்காங்க. எப்படி இருக்கும், எப்படி இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காங்க. அப்ப என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு பாறை இல்லாட்டினா அந்த ஆறு வரக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாறைகள்ல வந்து தங்கம் இருந்திருக்கு. அதுதான் என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா அரிக்கப்பட்டு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த தங்கம் எல்லாம் நாம பிக்சர்ல காமிச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த அளவுக்கு பெருசு பெருசெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அரிசி அளவுக்கு சின்ன சின்னதா தான் இருக்கு, துகள் துகளா இருக்கு. ஒரு மண்ணோட சின்ன துளி இருக்கும் பாத்தீங்களா, அந்த அளவுக்கு தான் இருக்கு. இது என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் தொடர்ந்து வந்து அரிச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அரிச்சு எடுத்து அவங்க சொந்த தேவைக்கு உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு ஆத்துல தங்கம் வருது அப்படின்னு கேள்விப்பட்டா அந்த விஷயத்தை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு இதை கேட்குறப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ரைட்டா, இன்னைக்கு தாண்டா டாபிக், இதை பத்தி பேசலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அதே மாதிரி இந்த காணொலியில இந்த டாபிக்கை பத்தி பேசிட்டேன். இந்த suvarnarekha நதியை பத்தி நீங்க இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா அதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிருங்க. இது மட்டும் நம்ம தமிழ்நாட்டில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒட்டு மொத்தமாக மணல் மாஃபியெல்லாம் சேர்ந்து அதை அள்ளி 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 தங்கத்தை தனியாக பிரிச்சு எடுத்துருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட ரேட் என்பது ரொம்ப அதிகமாக போய்கிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு, கம்மி ஆகாது அப்படிங்கிற ஒரு கூட்டம் இருந்துகிட்டு இருக்கு. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் அது என்றைக்குமே அதோட ரேட் வந்து ஏறிட்டே தான் இருக்கும், எப்பயாவது ஒரு டைம் தான் குறையும் அப்படின்னே சொல்லலாம். ஆரம்ப காலத்தில் தங்கம் நிறையா வச்சிருந்தவங்களுக்கு இது ஒரு லாபகரமான செய்தி. இனிமேல் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா தங்கம் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப டிமாண்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆராய்ச்சியின் கூற்றுல என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமா உலகத்துல இருக்கக்கூடிய தங்கத்துல 25% வந்து இந்தியாவில தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுலயும் முக்கால்வாசி வந்து பாத்தீங்கன்னா இந்திய மக்களோட வீடுகள்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது வரைக்கும் தங்கம் எடுக்கப்பட்டதுல இனியும் பாதிதான் தங்கம் இந்த உலகத்துல இருக்கு. அப்படி இருந்தாலும் இந்த தங்கத்தோட டிமாண்ட் அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூட்டம் சொல்லப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோல பார்த்துருந்தோம், இந்த மாதிரி தங்கத்தாலான விண்கல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பூமியில இருக்கக்கூடிய தங்கத்தெல்லாம் தோண்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுவாங்க, நேரா விண்வெளிக்கு விட்டுருவாங்க ராக்கெட்டை. போய் அங்கிருந்து தங்கத்தை சேகரிச்சு அந்த தங்கத்தை வச்சு இங்க வியாபாரம் பண்ணி நம்ம பொழப்பு நடத்திடலாம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய விஞ்ஞானிகள், நிறைய கவர்மெண்ட்டை சேர்ந்த அதிகாரிகள்லாம் சேர்ந்து விஞ்ஞானிகள்கிட்ட சொல்லி விஞ்ஞானிகள்லாம் போய் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இவ்வளவு தங்கம் இருக்கிறப்ப நம்ம கேஜிஎஃப் ராக்கி பாய் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தோட டிமாண்ட் இவ்வளவு இருக்கிறப்ப ஒட்டுமொத்த தங்கத்தையும் கொண்டு போய் கடல்ல கொட்டிட்டார். இதை பத்தின உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.